வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே போயிட்டு இருக்கேன்னா ஜோஹர் பார்க், அது ஷார்ட்டாக ஜேபின்னுவாங்க. இவ்வளோ நேரம் நம்ம அது முருகன் கோயில் கேஎல், அங்கேருந்து ஜேபி வந்துட்டோம். இப்போ ஜேபியில் முத்துமாரியம்மன் கோயில்லாம் இருக்குது, சிலதெல்லாம் அங்கே இருக்குது. இப்போது குமார் பிரதர் நம்ம கூட வந்திருக்காரு. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
Right, okay. இப்போது இவங்க நிலா ரெஸ்டாரண்ட்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. இவர் இங்கே இருக்கார். இவர் தான் இப்போ நம்ம இடத்தெல்லாம் சுற்றி காமிக்க போகிறாரு. இங்கே ஒரு முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது சொன்னாங்களா அப்படிங்களா?
ஆமாம், முத்துமாரி இருக்கு.
தீபாவளிக்கு விசேஷம்னு சொன்னாங்க இல்லையா?
தீபாவளிக்கு லிட்டில் இந்தியா பஜார் போடுவாங்க, தீபாவளி பஜார்.
Okay okay okay. அந்த தீபாவளி பஜார் இங்கே போடுவாங்களாம். அந்த இடத்துல ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடத்தலாம் சொல்கிற ஐடியாவில் வந்திருக்கோம் நாங்கள். அந்த இடம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி அம்மன் கோயில் அங்கே ஒன்று இருக்குது, அதையும் பார்க்கலாம். அப்புறம் கண்ணாடி கோயில் அங்கே ஒன்று இருக்குது.
கண்ணாடி கோயில் இருக்குது.
அப்புறம் வந்து சிங்கப்பூர் பார்டர் தெரியுமாமே அங்கேருந்து பார்த்தா, அதையும் நம்ம பார்த்தலாம்.
ஆமாம், கண்டிப்பாக தெரியும்.
இப்போ நம்ம இருக்கிறது மலேசியா, மலேசியாலேருந்து பார்த்தா சிங்கப்பூர் பார்டர் தெரியும்.
மலேசியாலேருந்து போகிற.
ஓகே, எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சென்னையில் இருந்துட்டு இருந்துட்டு இந்த இடம், இந்த மக்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ஆனால் இடம் மலேசியா வேறு லெவலில் இருக்குங்க. ரோடு கீடெல்லாம் சூப்பராக இருக்குது. சரி வாங்க நம்ம அம்மன் கோயிலுக்கு போகலாம். இங்கே போட்டிருக்கோம் ஜோஹர் பார்க். இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல நிறைய பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, அப்படியே பார்க்கலாம். இது சுல்தானுடைய கிரீடம்லாம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம், அங்கே இருக்கு.
ஆமாம், எந்த வித யூடியூபர்ஸும் போட்டிருக்க மாட்டாங்க. சரி, நான் முதல்ல ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரோடு கீடெல்லாம் அமக்கலமாக நீட்டாக இருக்குது. பிரதர் இங்கே ஒன்று சொன்னார், கடலை மட்டம் தட்டி ஒரு பில்டிங் கட்டணும் சொன்னார். பார்க்கலாம், அது கிட்ட அதையும் பார்க்கலாம். நேராக பாருங்கள், சுல்தான் கிரீடம் ஒன்று இருக்குது. அது மாதிரி தொப்பி போட்ட மாதிரி இருக்குது. அதான் ஓகே, அதுதான் சுல்தான் கிரீடம் அந்த இடத்துடைய பேர். போய் பார்க்கலாம். சுல்தான் கிரீடம் இதான் சொன்ன இல்லையா, அதை பார்க்கணுன்ட்டு. ஒரு கிரீடத்தையே மேலே தூக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். Okay okay okay.
அவர் வீடு அதான் அவர் ஒரு வீடு உள்ளது.
இது உள்ள என்னது இருக்குது? ஓஹோ ஹோ ஹோ,
இதுதான் சுல்தான் சொன்னாங்க, வீடு உள்ளது, அரண்மனை.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கு இடம்.
அதான் அவர் வீடு.
ஓ, சுல்தானுடைய ஸ்டேடியமா இதெல்லாம்?
இதுதான் ஜிஹெச் ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரி உள்ள.
நம்மளுக்கு சென்னையில் ஜிஹெச் இருக்கிற மாதிரி இங்கே இதுவா பெரிய ஹாஸ்பிட்டல், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் தானே?
பெரிய பெரிய ஆஸ்பத்திரி.
நம்மளுக்கு ஜிஹெச் இருக்கிற மாதிரி இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஜிஹெச் ஹாஸ்பிட்டல். சுல்தான் போட்டிருக்கு அதுலேயும்.
அதான் சுல்தான் தான் எல்லாமே.
ஓ அப்படியா? ஹாஸ்பிட்டல்.
எல்லாமே சுல்தானுடைய வேலை.
ஓ எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் பாருங்கள், எவ்வளோ கார் நிற்கிது. இப்போது நம்ம காரில் போயினே இருக்கோம். லாஸ்ட்டில் போனால் இங்கேருந்து மலேசியாவிலேருந்து பார்த்தா சிங்கப்பூர் தெரியும்.
அதான் சிங்கப்பூர்.
இது அந்த பில்டிங்லாம் தெரியுது, அதுவா?
அந்த பில்டிங் சிங்கப்பூர்.
அந்த பில்டிங் சிங்கப்பூரா?
அந்த பில்டிங் சிங்கப்பூர். கடலுக்கு அங்கிட்ட சிங்கப்பூர் தான்.
ஓ அப்படியா?
அந்த பாலம் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தானே பாலம்.
ஓ இன்னும் கொஞ்சம் கிட்ட போங்க.
நம்ம அந்த பாலத்துக்கு இப்போ போக போகிறாங்க. கொட்டி வச்சுருக்காங்கல்ல, இதே மாதிரி தான் அந்த கடலை கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணில் போட்டு கொட்டி வச்சு இதை கடலை
ஆமாம், ஓகே ஓகே. அங்கே ஒரு வெள்ளை பில்டிங் தெரியுதுங்களா?
அதுவும் சிங்கப்பூர் தான்.
சிங்கப்பூர் தான்.
சிங்கப்பூர் தான்.
இப்போ நான் மலேசியாவில் இருக்கிறோம், பட் சிங்கப்பூரை பார்க்குறோம் பார்த்தீங்களா? அந்த மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் நடுவில் ஒரே ஒரு பாலமா?
ஒரே ஒரு பாலம் 2 கிலோமீட்டர்
2 கிலோமீட்டர். 2 கிலோமீட்டர் அந்த பக்கம் போனால் சிங்கப்பூர்.
சிங்கப்பூர்.
ஓ
அங்கே ஓடுற டிவி இங்கே தெரியும். அந்த ஸ்க்ரீன் ஓடுறது இங்கே தெரியும்.
இங்கே தெரியும்.
நைட்டில் பார்த்தோம்னா தெரியும்.
ஓ
இது சுல்தானுடைய சுல்தானுடைய பங்களா.
எல்லாம் சுல்தான் தான் நிறைய இருக்குங்க.
ஆமாம், எல்லாமே சுல்தானுடைய, உள்ள சுல்தானோட.
இங்கே ஒரு கிரீடம் இருக்குது பாருங்கள், சுல்தான் கிரீடம்.
நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த லைட்டெல்லாம் நல்லா இருக்கும். லைட் வந்தால் நல்லாயிருக்கும்.
இதுவா லைட்டர் ஏரியுமா?
இந்த லைட்லாம் எரியுது தூங்கு பாருங்க.
Okay okay. இங்கே வந்து ஆள் இருக்கோ இல்லையோ, ரெட் சிக்னல் வந்தோன்னா கார் நிறுத்திட்டார் இவர். நம்ம ரோட்டில் லெஃப்ட்டு பார்ப்போம், ரைட்டு பார்ப்போம், யாரெல்லாம் சரன்னு கார் எடுத்துன்னு போயிடுவோம்.
நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி இதெல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க ஏரியாவை.
ஓகே ஓகே. இது நேராக அம்மன் கோயில் தெரியுது பாருங்கள்.
இல்லை அம்மன் கோயில், அதான் அம்மன் கோயில், அம்மன் கோயில்.
அது நான் இங்கே தான் விசேஷமாக பண்ணுவாங்க இல்லையா மார்க்கெட்டில்.
ஆமாம்,
Okay okay. நம்ம தேடி வந்த அம்மன் கோயில், இந்த அம்மன் கோயிலில் தான் விசேஷம் பண்ணுவாங்க. ஓகே, என் பின்னாடி இப்போ கோயில் தெரியுது பாருங்கள், அம்மன் கோயில். இந்த அம்மன் கோயிலில் தான் வருஷம் வருஷம் தீபாவளிக்கு ஒரு விசேஷமாக இங்கே வந்து ஃபங்க்ஷன் வைப்பாங்களாம். அங்கே ஒரு மேடை போடுவாங்க கோயில் பக்கத்தில். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு மேடை போடுவாங்க. இந்த மேடையில் தான் கலை நிகழ்ச்சியெலாம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டி நகல் நட்சத்திர கலைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பை தரதா சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி பேசுவாங்க. கிடச்சா சிறப்பாக பண்ணிடலாம் நம்ம. இதான் இந்த அம்மன் கோயில். அம்மன் கோயில் மூடி இருக்குது, திறந்தா உள்ளே போயிருக்கோம் நம்ம. இந்த அம்மன் கோயில் இருக்கு இல்லையா, இந்த அம்மன் கோயில் எதிர்க்கியே நிலா உணவகம் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான உணவகம். நம்ம தமிழர்கள் இருக்கிற ஏரியா. மேக்ஸிமம் தமிழர்ஸ் எல்லாம் இங்கே வந்து சாப்பிடுவாங்க. ஹோட்டல் உள்ளே போய் பார்க்கலாமா? இதுதான் நிலா உணவகம். இந்த கோயிலில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் கிடைக்குதா இல்லைன்ட்டு. அதை பற்றி தான் பேசுறது வந்திருக்கேன், பார்க்கலாம். மலேசியாவில் தமிழில் போடுறாங்க நிலா உணவகம், இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும். நம்ம தமிழ்நாட்டில் ஹிந்தியெல்லாம் எழுதி வைக்கிறாங்க.
நிலா உணவகம். இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து ஜோசியம் பார்க்குற மாதிரி இங்கேயும் பார்க்குறாங்க. நல்லா இருக்கீங்களா? தமிழ் தானே? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சொல்லுங்க.
ஆ ரைட், ஓகே ஓகே. உள்ளே போகலாம். தமிழர்களுடைய உணவு வந்தோடனே பரோட்டா. பரோட்டா தானே? ரைட், உள்ளே போகலாம். வெஜிடேரியன் இது என்னது? சரி, இன்னும் இருக்குது, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஹோட்டல் மாதிரி தான் எல்லாமே இங்கே. ரெஸ்டாரண்ட் உள்ளே வந்து நம்ம தமிழ் மக்கள்லாம் வந்து சாப்பிட்றோம். மேக்ஸிமம் தமிழ் தான் ஜாஸ்தி இருப்பாங்க. ஓகே ஓகே. ஓ, நம்மளுக்கு வந்து எடுத்து வந்து வச்சுட்டாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து ஃபுல் மீல்ஸ் இருக்குது. நம்மளுக்கு வேண்டாம், நம்ம ஃப்ரெண்டு கடை சிம்பிளாக சாப்பிட்டு போகலாம் சொல்லி கேட்டேன் நான். கொஞ்சம் பிரியாணி எடுத்துன்னு வைப்பான்னு கொஞ்சம் பிரியாணி எடுத்து வந்திருக்காங்க. இந்த மட்டன் தொக்கு எடுத்து வந்திருக்காங்க. நம்ம என்ன கேட்டாலும் தருவாங்க. அங்கே பார்த்தேன் இல்லையா, எது கேட்டாலும் தருவாங்க. நம்மளோட வயிறு ஃபுல்லாக இருக்கிறதால இது மட்டன் பிரியாணி எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம். நான் கொஞ்சமாக கேட்டேன், கொஞ்சமாக எடுத்துருக்காங்க. வேணுங்க தருவீங்கல்ல, போதும் நம்மளுக்கு. மட்டன் பிரியாணி டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம்.
முட்டை இருக்கு, முட்டை இருக்கு.
ஓகே, வாங்க சாப்பிட்லாம். பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா மசாலா தூக்கலாக போட்டு காரமாகவும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. மட்டன் பிரியாணி இருக்குது, சிக்கன் பிரியாணி இருக்குது.
ஆ, மட்டன் தான்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்க?
Right, okay okay. நான் சாப்பிட்றத பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
நானும் சாப்பிட்டாச்சு.
பிரியாணி வேறு லெவல் சூப்பராக இருக்குது. தொக்கு கொஞ்சம் போட்டு பார்க்கலாம், மட்டன் தொக்கு. இது நல்லி எலும்புன்னுவாங்க, அதுன்னு இது எலும்பு.
ஆமாம், எலும்பு தான்.
சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மலேசியாவில் வந்து பிரியாணி சூப்பராக இருக்குங்க. கம்முன்னு ஒரு வேலை கிடச்சா எங்கேயும் செஞ்செல்லாம் போட்டு இருக்குங்க நிம்மதியாக. என்ன வேலை கிடைக்குமா எனக்கு? வந்துடுவா. இவர் தான் மேனேஜர், இந்த ஹோட்டலில் மேனேஜர்.
அதை வேற காட்டுறீங்களா?
முக்கியமான ஐட்டம் சொல்ல மாட்டேன். ஒரு பிரியாணி சாப்பிட்னா அது கண்டிப்பாக ரைத்தா வேணும். அதில் இந்த ரைத்தா வந்து வெள்ளரிக்காய், கேரட்டு, வெங்காயம் அதெல்லாம் போட்டு தயிர் கொஞ்சம் தூக்கலாக போட்டு கொடுத்துருக்காங்க. மாங்காய் போட்டுருக்கீங்களா? மாங்காய் மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை.
செம்மையாக இருக்கும். இன்னும் கூட சாப்பிட்லாம், நைட்டு சாப்பிட்லாம். இங்கே தான் இருக்க போகிறோம். ஓகே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் என் பிரதர், சார் நான் மலேசியாவில் ஸ்பெஷல் கிச்சன் கெச்சப்பா கெச்சாப் வந்தார்.
கெச்சாப்.
இங்கே பாருங்கள் சார், எப்படி தான் இருக்கும் சாப்பிட்டு பார்க்க சொன்னோம். ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அது எப்படின்னா இனிப்பாகவும் இருக்குது, கொஞ்சம் காரமாகவும் இருக்குது. இதுதான் சிக்கன்லேயே. இது வந்து மலேசியன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிடிக்கும். கொஞ்சம் தித்திப்பாகவும் இருக்குது, கொஞ்சம் காரமும் இருக்குது, நல்லாயிருக்கும்.